ஆயிரம்
பேசா
இங்க பாருமா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை
என்னங்கய்யா, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையை இடிச்சது மிகப்பெரிய தப்பு.
நீங்க
தப்ப உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த தப்பை உணரவில்லை என்றால்
நானும் ரொம்ப
உணர்ந்திருப்பீங்க.
எடுத்துக்கிட்டு விட்டு வைக்க முகர தெரிச்சு போய் பாத்துக்கோ. ரெண்டு கொங்கா பையன் மகளே.
பொய் கோபம், பொய் கோபம்.
நானும் ரொம்ப பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன லூசு மாதிரி ஊடால ஊடால பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் ஊடால பேசுறேன், நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
இருமா, நான் கேட்கிறேன், உன்னை இடிச்சதுக்கு ஐயா இடிச்சு விட்டோமே அப்படின்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்க வரேன்.
என்ன
ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சு நிமித்திக்கிட்டு இடிக்க வரேன், உனக்கெல்லாம் அறிவு வேணாம். நீ என்ன ஒரு பொம்பளை பிள்ளை தானே?
இருக்கே நிமித்துதுங்க.
என்னமோ பொம்பளை பிள்ளைக்குதான் கருப்பு இருக்கு.
எனக்கு இருக்கு, நான் நிமிர்ந்து பேசுறேன். உனக்கு இருந்தா நீ நிமித்துப்படி.
என்னது, நான் பெண்களை ரொம்ப மதிக்கிறவன்.
அதுக்கு இருக்கே நிமித்துது.
உன்ன மாதிரி
அப்படி அப்படி மதிக்கிறவர் தான் வந்து இடிச்சு எல்லாக்கு நீங்க.
இடிச்ச கொடுத்தேன் வைக்க கொட்டையில அந்த பக்கம் ஒரு பக்கம் தொங்கிக்கிட்டு கிடப்ப பாத்துக்க. நான் இடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். ஒரு பொம்பளை நெஞ்ச நிமித்துக்கிட்டு இடிக்க வரிய, ஏன் பெண்களுக்கு தான் கற்பு இருக்கு, ஆண்களுக்கு கற்பே கிடையாதா?
உங்களுக்கு கருப்பா இருக்கா கருப்பு இருக்கான்னு நான் கேட்டேன் உங்கள்கிட்ட.
வேணும்னா போய் மிதிச்சு விடு, உன் மூஞ்சில முள்ள விட்டுக்கிட்டு அடிக்க.
ஏங்க
ஒரு ஆம்பளை இடிச்சதுக்கு இம்முடி பேச்சு பேசுற, எம்முடி பேச்சு பேசுற.
அம்மா,
ஒரு ஆம்பளை நீ இடிச்சிருக்கே, உன்னை நான் எதை கட்டிட்டு அடிக்க?
நான் எப்ப இடிச்சேன்? நான் இடிக்கவே இல்லையே.
லூசு, உன் கண்ணு முன்னாடி இருக்கா இல்ல புடனில இருக்கா?
வந்து பேசுங்கன்னு நான் வந்து சொன்னேன், உங்க மேல டச் ஆயிடுச்சு.
ஏய், உட்கார்ந்து இருக்க ஆளுங்க பூரா சாட்சி, தாய்மார்கள் சாட்சி. உன்னை இடிச்சதுக்கு மனம் வருந்தி நான் மன்னிப்பு கேட்க வந்தா ஒரு பொம்பளை நெஞ்ச நிமித்திக்கிட்டு இடிக்க வருவியா?
நான் இடிக்க கிடையாதுப்பா. அதாவது எப்படியோ ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிறா, அது ஒரு நிதானம் இல்லாம
இருமா, நான் வந்து உன்னை இடிச்சு விட்டேங்கிறத நான் ஒத்துக்கிட்டேன்ல.
ஒத்துக்கிட்டீங்கல்ல?
தப்பு செஞ்சா முதல்ல ஒத்துக்கிறேன், அந்த பக்குவத்துக்கு வரணும் இல்லையா?
நான் தப்பு பண்ணாதானே ஒத்துக்கிறேன், தப்பு பண்ணாத நான் ஏன் ஒத்துக்கிறேன்?
செவுல காட்டி சாட்டுன்னு கொடுத்து விட பாத்துக்க.
போயா போயா
ஏ செஞ்சா போட்டா உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைகளை எத்தனை பேரை நான் பார்த்திருப்பேன்.
மாதிரி ஆம்பளையில மேடையில எத்தனை பேர்த்த சமாளிச்சு நின்னு பேசுறீங்க.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்க.
மரியாதை கொடுத்து நீங்க முதல்ல மரியாதை வாங்க கத்துக்கங்க.
பொண்டாட்டிய முத வாயாரமா பேசு.
ஆண்மகன் முதல் வாயடக்கமா பேசுங்க.
ஏ ஆம்பளை பேசுன சரித்திரம், பொம்பளை பேசுன அட்டை தரித்திரம் இருக்கேன்.
நான் பேசுனா என்னைக்குமே கருத்துரி ஆகாது.
என்ன தரித்திரி ஆகாது?
என்ன பேசணுன்றே?
எங்கேயாவது ஒரு இடத்துல ஆம்பளைய பேசி சண்டை வந்திருக்கா?
ஏன் வரலையா?
எங்க வந்திருக்குமா?
எங்கயா வரல?
ஆம்பளையில மட்டும் தட்டி பேசாத சொல்லிட்டேன்.
ஆத்தாடி,
அதை விட்டுவிட்டு உன் சௌரியத்துக்கெல்லாம் பேசக்கூடாது. வந்தமா ரெண்டு பாட்டு பாடணுமா, ஆட்டம் ஆடணுமா, ஊர் பக்கம் போனமான்னு இருக்கேன்.
அதே மாதிரி நீங்களும் வந்தோமா ரெண்டு ஆட்டத்தை போட்டோமா நாலு காமெடியை பண்ணோமா போனோமான்னு இருக்கணும்.
இல்லைன்னா என்ன செய்வ?
ஒரு நிதானம் இல்லாம ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கும் போது ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த மனுஷன், நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு குடும்பத்தாரு, நல்ல ஒரு மனுஷன், நீ என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நிதானம் இல்லாம ஒரு குடிகார நாய் மட்டும் கொண்டு இடிச்சா வந்துட்டாம
அடி இழுச்சாப்பா என் மவளை
குடிகார நாய் நான் அதை குடிக்கிறது எவ்வளவு மூத்தட்ட குடிக்கிறா அப்படின்னு நான் கேட்பேன்.
குடிகாரன். Oh my God, oh my God.
என்ன சிரிக்கிறீங்க?
என்னைய குடிகாரன் நாயின்னு சொல்லிவிட்டாரே, என்னைய குடிகாரன் நாயின்னு
என்னப்பா என்னப்பா நடந்துச்சு?
என்னைய குடிகாரன் நாயின்னு சொல்லிவிட்டாரப்பா.
அப்புறம் உன்னைய சொல்லாம யாரை சொல்ல முடியும்? நீ தானே குடியார.
இனிமே ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து சாப்பிடுங்க. பதிலப்பா தனியா தனியா சாப்பிடுங்க.
நீ சாப்பிடுவா.
என்னைய குடிகார நாயின்னு சொல்லிவிட்டாரே. என்னைக்கு என்னைய குடிகார நாயின்னு சொன்னாலும் இந்த குடிகார சங்கத்துக்காக என் மாமே வேளாங்கண்ணி தீ குளிப்பாயா?
எதுக்கு நான் டீ குடிக்கணும்?
மாமா குடிகார சங்கத்தை கேவலமா பேசிட்டாலியா?
நான் எதுக்கு குடிக்கணும்னு?
வேணாமா, நான் தீ குளிக்க வேணாங்கிறீங்களா?
நீ குடியா?
குடிகார சங்கத்தை பத்தி தப்பா பேசாத.
நாங்கெல்லாம் மேலே குளிக்க மாட்டோம், இதுல டீ குளிக்க சொல்றேன்.
முத குடிகாரர்களை பத்தி தப்பா பேசி பழகாத.
பேசுவேன் பேசுவேன்.
ஏன்னா அரசாங்கம் இப்ப ஒண்ணும் கிடையாது, நம்ம உலகத்துல எல்லாத்தையும் மதிக்கிறோம்.
ம் கண்டிப்பா.
அப்பா அம்மா மதிக்கிறோம், அண்ணன் தம்பிகளை மதிக்கிறோம்,
ஆமா, ஏங்க நம்ம அந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமே அவங்க தான். அவங்கள மதிக்கலாட்டி எப்படி?
எல்லாத்தையும் நம்ம மதிக்கிறோமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த உலகத்துல மதிக்கக்கூடியவங்க ஒருத்தர் இருக்காங்க, திருநங்கைகள்.
அது யாரு? கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களையும் நம்ம மதிக்கணும்.
நான் உங்களுக்கு ரொம்பவே மரியாதை கொடுப்பேன்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
நம்மளும் நம்ம உடம்புல ஓடுற ரத்தம் தான் அவங்க உடம்புலையும் ஓடுது.
கண்டிப்பா
ஆண்டவன் நம்மளுக்கு எலும்பு சதை நரம்பு எல்லாத்தையும் எப்படி வச்சு படைச்சிருக்கானோ அவங்களும் நம்மளை மாதிரி மனிதர்கள் தான்.
அதே மாதிரிதான் அவங்களுக்கும் கொடுத்துருக்கான். கண்டிப்பா.
அவங்க ஒன்றும் மிருகம் கிடையாது.
இல்ல இல்ல,
ஆனா அவங்கள பார்த்த ஏன் தள்ளி போங்க, அவங்க வராங்க அப்படி ஒதுங்கி, இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
நான் எப்பயுமே உங்களுக்கு மரியாதை கொடுத்து எனக்கு நிறைய ஃப்ரெண்டுகள்லேயே திருநங்க தான் ஃப்ரெண்டாவே இருக்காங்க.
அதனால ஒன்றும் தப்பே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களும் நம்மளுக்கு சகோதரிகள் மாதிரி தான். அப்ப திருநங்கைகளும் நம்மளை மதிக்கணும். அப்ப அரசாங்கம் அவங்களுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்க? திருநங்கைகள் அப்படின்னு சொல்லி அழகா பேர் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி குடிகாரர்களுக்கு அழகா பேர் கொடுத்திருக்காங்க, மது பிரியர்கள் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் பேர் கொடுத்திருக்கு. அரசாங்கம் கொடுத்த அங்கீகாரத்தை அழிக்கிறிய ஏண்டி இழுச்சா போய் மகளை உன்னையெல்லாம் எடுத்துக்கிட்டு அடிச்சா குடிகாரன் நாய்ங்கிற ஏண்டி பொட்ட நாயி ஏண்டி அப்புறம் எல்லாம் பேச முடியாது அசிங்கமா. நானும் சரி போனா போதுன்னா ரொம்ப கௌரிய மாதிரி பேசுறேன்.
ஏய் என்னையா நீ?
அப்புறம் என்ன குடிகாரன் நாய்ங்கிற பேசாத, குடிகாரங்களை பத்தி பேசாத.
நான் என்ன சொல்லுவேன்? அப்படித்தான் சொல்லுவேன். பேசுவேன் பேசுவேன்,
மவளே வண்டி எடுத்துட்டு நீ அந்த பக்கம் ஊர் பக்கம் போய் சேர முடியாது பாத்துக்க.
பரவாயில்ல, பேசுவேயா?
என்ன பரவாயில்ல பேசிவிட்டு நீ ஊர் பக்கம் போயிருவியா?
என்ன பண்ண போறீங்க?
குடிகார நாய்ங்கிற குடிகார பத்தி உனக்கு என்னமா தெரியும்?
என்னையா தெரியணும்?
என்ன தெரியும்?
என்ன தெரியும்?
ஒரு நாளைக்கு குடிச்சு பார், அப்புறம் என்ன மசித்துக்கு பேசுற?
ஆமா, அதை கன்றாவிய நான்
அதுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு அப்பதான் தெரியும்.
எப்ப அதுல கஷ்டமா இருக்கு?
ஒரு கப் எடுத்து அதுல கட்டிங்க ஊத்தி அதுல தண்ணிய ஊத்தி அதை மூக்கு கிட்ட கொண்டு போன
ஊத்தி ஊத்தி
குரல் குந்தாணிலாம் வெளியில வந்துரும். மறுபடியும் அது உள்ள செட்டில் ஆகுக்குள்ள அவன் படுற பாடு அவளுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பா.
ஒரு கட்டிங்க உள்ள இறக்குறதுக்குள்ள பக்கத்துல உட்காந்துருக்க மண்டையை மோது வாத்து கம்பு கூட்டம் நக்கி உள்ளங்கையை நக்கி புறங்கையை நக்கி அப்படி என்னப்பா?
ஏன் கம்பு கூட கூட ஃப்ரீயா தான் இருக்கு. ஏன் கம்பு கூட கூட ஃப்ரீயா தான் இருக்கு.
அப்புறம் நீ டாஸ்மாக் கடையில போய் உட்காரு, அப்புறம் தான் சரியா வரும். இப்படியே தூக்கிட்டே இரு. குடிக்க ஒரு நக்கு நக்க அதெல்லாம் நினைக்காத, ரொம்ப கொலவரி ஆயிரும் பார்த்துக்க.
வேடா
ஒரு கட்டிங்க உள்ள இறக்குறதுக்கு படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டு விட்டு குடிகாரர்களை நாய்ங்கிற. மறுபடியும் சொல்றேன் பவதாரணி,
மறுபடியும் மிஸ்டர் சொல்றேன் சூர்யா மாமா.
ஒரு விஷயத்த பேசிக்கோ.
ஹலோ மிஸ்டர் சூ.
என்னடி போ, என்னடி போ, நல்லா போ, நல்லா இருக்கியா போ?
ஆ நல்லா இருக்கு, நல்லா.
அதான் நீ எதுவும் தப்பா நினைக்க கூடாது.
சரி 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 சரி.
இப்ப குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணும், அது பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ நான் ஆமா குழந்தையும்
தெய்வமும் தெய்வமும்
அதாவது பெரியவர்கள்லாம் இருக்காங்க, தாய்மார்கள்லாம் இருக்காங்கன்னா நீங்க என்ன பேசுறீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசக்கூடாது.
குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணும் பேச மாட்டேன்.
குடிகாரனும் குழந்தை அதாவது குடிகாரனும் குழந்தையும் ஒண்ணு கிடையாது, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு.
என்ன?
அறியாதவர்கள் வாயில பண்ணு.
ஆமா, வாயில ஒண்ணு களி சாணியை காட்டிட்டு மூஞ்சில அடிக்க அடிங்கிற சிவுல காட்டிய முருதங்க வாசிச்ச கையால அடி வாங்கினால இருக்கு. எல்லாம் பேசக்கூடாதுமா. குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணு.
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு.
சரியா?
ஆமா, நான் சொல்றதுக்கு விளக்கத்தை நான் சொல்லுவேன்.
நான் சொல்றதுக்கும் விளக்கத்தை சொல்லுவேன், நீ எப்படி சொல்லுவ?
குழந்தையோட பேச்சு வந்து தெய்வ கடாட்சியமா இருக்குமா, அதனால அந்த குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு இருக்காங்க அந்த காலத்திலேயே.
சரி, காரிக்கு துப்புங்கிற அது எங்களுக்கு தெரியாது.
எதுல வேற
குழந்தையுடைய பேச்சு தெய்வ கடாட்சமா இருக்குன்னு அது எங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா
அதைத்தானே சொன்னேன், குழந்தையும் குடிகாரனும் ஒண்ணுன்னு. இப்ப குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
யாருக்கும் புரியாது.
ஒரு வயசு குழந்தை அழகா பேச, மாமா மிட்டாய், மாமா கடுத்து மிட்டாய் எனக்கு மாமா குழந்தை பேசும்.
ஏடு ரைம்ஸ் எல்லாம் சூப்பரா எப்படி?
ரைம்ஸ் அழகா குழந்தை பாட தெரியுமா? எனக்கு அது பிடிக்கும்.
ஓஜியா ஓஜியா மயமே மயப்பு கொஞ்சம் நல்ல குஞ்சில செய்,
மலை மேல கொஞ்சம் நல்ல குஞ்சு. ஆமா, நல்ல குண்டியில செய், புளி குண்டியில செய், போகிற பாரு, நல்ல துதி செய் அப்படின்னு சொல்லி குழந்தை பாரு.
நல்ல துதி செய்.
அது குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
அழகான பேச்சு.
புரியாது. அதே மாதிரி குடிகாரன் பேச்சு தெரியுமா?
எப்படி
ஆப்புக்கு மேல பேச்சு வையு, அப்ப அந்த குடிகாரன் பேச்சு யாருக்காவது புரியுதா?
புரியவில்லைங்க ஐயா.
அப்ப அந்த குடிகாரனும் குழந்தையும் ஒண்ணு. அப்ப நீ என்ன செய்ய?
அடடடட.
குடிகாரனை பார்த்தேன்னா உன் மடியில படுக்க போட்டு சங்குல ஒரு கட்டிங்க ஊத்தி வாயில ஊத்தணும்.
என்ன செய்யணும்?
அதை விட்டு விட்டு குடிகாரனை பத்தி தப்பா பேசக்கூடாது.
சைடீஸுக்கு
சைடிஷுக்கு அவங்க பாத்துக்குவாங்க, லைட்டா ஒரு நக்கு நக்கிக்குவாங்க.
எதை?
என்ன மடியில வச்சுதானே படுக்க வைக்கிற?
சரி,
ஆமா, என்ன பண்றீங்க?
வியாபாரம், முட்டை வியாபாரம்.
என்ன வியாபாரம்? என்னப்பா பரவாயில்லையே, சூப்பர் வியாபாரமா இருக்க.
முட்டை. ஆமா,
முட்டை வியாபாரமா? என்ன நாட்டுக்கோழி முட்டையா?
ஆமாங்க,
நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் இப்ப எங்கம்மா கிடைக்குது?
கிடைக்க மாட்டேங்குது.
ஆனா உங்ககிட்ட கிடைக்குங்கிறீங்க.
நான் பண்ணையே வச்சிருக்கேன் வீட்டுல.
பரவாயில்லையே, பண்ணையாரே வச்சிருக்கியா?
ஆமா, பண்ணையார வச்சு ஏங்க பண்ணை, கோழி பண்ணை.
ஓ, கோழி பண்ணை வச்சிருக்கியா? அப்பனா நாட்டுக்கோழி முட்டை வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா.
பரவாயில்ல, நீங்க முட்டை வியாபாரம், நான் கொட்டை வியாபாரம்.
நீங்க என்ன கொட்டை?
பருத்தி கொட்டை.
ஓ,
பசுமாடுக்கு தீனா
பருத்தி கொட்டைகளும் பணம் கொட்டை நல்லா இருக்குமே.
பணம் கொட்டாது நம்மகிட்ட இல்ல.
நார் நார்.
நம்மகிட்ட பருத்தி கொட்டை புண்ணாக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்.
சரி,
ஏன்னா பசுமாடுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
நாங்கக்கா.
இந்த பசுமாடு வளர்க்கறது அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த பசுமாடுகள் தீவனம் கொடுக்கணுமா இல்லையா?
என்கிட்ட இப்போதைக்கு மாடு இல்லை, கோழி மட்டும்தான் இருக்கு.
உங்ககிட்ட கோழி இருக்கு, நம்மகிட்ட மாடு இருக்கு, பரவாயில்ல இருக்கட்டும். அப்பெல்லாம் நீங்க இந்த வியாபாரம் பாக்குறீங்க, நான் இந்த வியாபாரம் பாக்குறேன்.
ஆமாங்க,
அப்பெல்லாம் வியாபாரம் பார்க்க வந்திருக்கீங்க.
எந்த வியாபாரம் பார்க்கறீங்க?
பார்த்து
ரெண்டு பேரும் முட்டை கட்ட முட்டை கொட்டையா?
முட்டை முட்டை கொட்டை.
முட்டை கொட்டை, ஆமா கொட்டை முட்டை முட்டை கொட்டை. அம்மா
ஆட்டுங்க.
பூரா வந்துகிட்டு கண்டுபிடிச்சு அடிங்கிற மூஞ்சி முகரையும் பாரு.
பயிற்சி அந்த மாதிரி, பயிற்சி அந்த மாதிரி.
இப்பதானே சொன்னேன் ஒழுக்கமா தொழில் பண்ணு, டீசெண்டா ஆடுன்னு சொன்னா இல்லையா?
எதுக்கு கோவம்? தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்காங்க, நான் உங்களை தொட்டு கூட ஆடல.
சரிம்மா, அவளுக்கு கோபம் வருது, கோபம் வருது மாதிரி நடந்துக்கிறான்.
இல்ல இல்ல, நான் ஆரம்பத்துல என்ன மாமா சொன்னேன்?
சிரமப்படுவான், ரொம்ப சிரமப்படுவான்.
ஆமா,
நாடக வாயிலாகத்தான் மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்றோம். அப்ப நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது நம்மளே தப்பான விஷயத்தை சொல்லக்கூடாது.
ஐயா, நான் உங்களை எதுவுமே தொட்டு கூட ஆடலைங்க ஐயா.
நீ என்ன செய்வேன்னு எனக்கு தான் தெரியும். இந்த ஆடும் பொழுது இந்த வாயை பக்கத்துல முத்தம் கொடுக்குற மாதிரி வர்றது,
ஐயா, உங்களுக்கு முத்தம்லாம் கொடுக்க வாய் பொசிஷனே இருக்கா?
உன் பொசிஷனை கொண்டு போய் அங்கிட்டு வை.
உதடு ரொம்ப சின்ன
பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்காங்க, டீசெண்டா தொழில் பண்ணலாம்.
என்ன உதடு இல்லையா?
அப்புறம் காலையில பப்புன்னு என்னை தான் சொல்லுவாங்க, இந்த பப்புங்கிறப்ப எப்படி போய் தொழில் பண்ண என்னைய சொல்லுவாங்க.
ஆ okay, thank you thank you ஐயா, நன்றி நன்றி.
டீசெண்டா தொழில் பண்ணு, சரியா? சின்ன பிள்ளைல உட்காந்து நாடகம் பார்க்குதா இல்லையா? ஒழுக்கமா தொழில் பண்ணணும்.
Okay, thank you.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லியிருக்கேன். நான் நிறைய சொல்லிட்டே, ஒழுங்கா ஆடு, டீசெண்டா ஆடுன்னு.
போய் நான் தொட்டு கூட ஆடல, என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன மனுஷத்துக்கு வாயை பக்கத்திலேயே கொண்டு வர? இங்க பாரு, அங்க காட்டு இந்த வாயை நல்லா பாத்துக்கோங்க. இந்த வாயை, இந்த வாயை நினைச்சுக்கிட்டே சோறு தின்னுங்க, சோறு அப்படி இறங்கு.
இல்லை, அந்த வாயை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதானே என் தங்க உதடுதான்.
அப்படியா? நல்லா காட்டுமா வாய? ஆடே எங்க அப்பா, இந்த வாயை பார்த்தா எப்படி இருக்குங்க இல்லையா?
எப்படி தெரியும்?
பொதுவா இந்த மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூளை சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க.
கருமம்.
இல்லை, அதாவது பன்னிக்கறி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில வெளிமூலம் உள்மூலம் எதுவுமே வராது.
வராது வராது, அதான் உண்மை. இது வந்து வைத்தியம், வைத்திய ரீதியா சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப பன்னி கறி சாப்பிட்டா, ஆனா அந்த பன்னிக்கே மூளை வந்தா எப்படி இருக்கும்?
மூளை வராது. எப்படி இருக்கும்?
ஓ வாய் மாதிரிதான் இருக்கும்.
இப்படியா இருக்கு. தனித்தனியா குத்துவோம், நாளையே குத்துதா, அப்படித்தான் இருக்கணும்.
கட்ட வண்டி கட்ட வண்டி.
மச்சான் பேரு மதுரை,
Thank you.
நல்லா பாருங்க.
நன்றி.
நம்மளை பொறுத்த வரைக்கும் டயத்தை கிப்பட் பண்ணணும்னா டயத்தை கரெக்டாக கிப்பட் பண்ணிடணும்.
ஆமா.
மிஸ்டர் பவானி, மிஸ்டர் என்னது
சொல்லுங்கண்ணே. சொல்லுங்க.
அண்ணனா என்ன விடிய விடிய விரட்டி கடைசியில் செனக்கழுதையா போச்சு.
சொல்லுங்க மாமா.
மாமா அதான் நல்லா இருக்கு. நான் ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்கக்கூடாது, எதுவும் வருத்தப்படக்கூடாது.
இல்ல, no feeling. I know, I know.
எந்த காலத்துல வருத்தப்பட்டிருக்கு?
அதெல்லாம் உண்மைதான். மானஞ்சூடு சொர்ணம் இருந்துச்சுன்னா வாழ முடியாது.
நாடகத்துக்கு வந்த அன்னைக்கே உதுத்துட்டு எல்லாத்தையும்.
அது அப்படிலாம் சொல்லாதீங்க.
Thank you.
நான் உங்களை லவ் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
வெளியே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்படி வாயை பார்த்தா தான் எனக்கு வாம்பிட்டு வருது.
வாய பார்க்காத.
என்ன லவ்
வெளியே போட்டு
துணியை போட்டு போட்டுனா தான் சரியா வரும். போட்டு அங்கிட்டு கொண்டு போடணும்.
அப்படின்னா என்ன
ஓவரா நடிக்காத, கொடுக்குற 150 ரூபா சம்பளத்துக்கு எரிச்ச முசுரா வருது. லவ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியாதா?
தெரியாது. எப்படி இருக்கும்?
இப்படி நடிக்கிற பொம்பளையில பார்த்தா தான் பயமா இருக்கு எனக்கு. லவ் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும்.
எப்படி
ஆமோட பார்த்துருக்கீங்களா?
பருப்பு வடை பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி இருக்கும், பொசு பொசுன்னு இருக்கும்.
ஆமா, மாவு எடுக்கும் போது சப்பட்டையா இருக்கும், எண்ணெயில போட்டோன்னு புசுன்னு வந்துடும்.
ஆமா வடை மாதிரி இருக்கும் லவ். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓட்ட வடை சீசி வந்துடும்.
ஓட்டை யாரு போடுவா?
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் யாரு? நாங்க தானே ஓட்ட போடுவோம். ஓட்ட போறது நாங்க தானே.
சரி,
பொதுவா நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாடக அமைப்பாளர் என்ன செய்வாங்க?
என்ன செய்வாரு?
நம்மளை கூட்டிட்டு போகும்பொழுது வெறும் வயித்தோட கூட்டிட்டு போவாங்களா? ஏதாவது வாங்கி கொடுத்து தான் கூட்டிட்டு போவாங்க.
ஆமா ஆமா ஆமா
உண்மையில அறந்தாங்கி பக்கம் நாடகம், இதெல்லாம் நடந்த சம்பவம்.
ஆமா. நேத்து அறந்தாங்கி பக்கம் தான் நாடகம், நானும் பார்த்தேன்.
இந்த ஒரு வாரமா எங்களுக்கு அறந்தாங்கி பக்கம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
முடியல.
இப்போ இதெல்லாம் வாழ்க்கையில சில விஷயங்கள் எங்களை சுத்தி நடக்கிற விஷயங்கள் தான் மேடையில நாங்கள் சொல்றது.
கண்டிப்பா.
மாமா வேளாங்கண்ணி மாமா நாடகம், அறந்தாங்கி பக்கம் நாடகம்.
ஆமா ஆமா.
நாடகத்தை முடிச்சுட்டு காலையில வண்டியில எல்லாரும் வரும் பொழுது கொஞ்சம் அசந்துட்டேன். புதுக்கோயில் இருந்தா புதுவையில தேனிப்பட்டி புதுப்பட்டி, ஆமா அங்க வண்டியை நிப்பாட்டியிருக்காங்க.
தேனிப்பட்டி புதுப்பட்டி.
லேசா கண்ணு முழிச்சு பார்க்குறேன், வண்டியில ஒரு வாய்ப்புலையும் காணோம்.
ஏன்?
அம்புட்டு இறங்கி சாப்பிட போயிருச்சுங்க.
ஓ ஆ
சரி போறதும் போது என்னை எழுப்பிட்டு போயிருக்கணுமா இல்லையா?
ஆமா. நீங்க எந்திரிக்கல, அசந்துட்டீங்க.
அசந்துட்டேன்.
உங்களுக்கு
அசதியில உங்களுக்கு எந்திரிக்கல,
சரி பாத்து, அது அசதியில யாருக்குமே எந்திரிக்காது, அதான் எந்திரிக்காது.
நீங்க எந்திரிக்கல.
சரி நல்ல தூக்க வழக்கம் எனக்கு அப்பேன், நல்ல அப்பேன், நல்ல தூக்க அசதியில எந்திரிச்சு பார்த்து ஒரு வாயுமே காணோம். சரியான பசி, என்னால் பசி தாங்க முடியல.
ஆமா
சரி எங்கேயாவது ஒரு ஹோட்டல்ல இறங்கி சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் மாமா வந்ததுக்கப்புறம் காசு வாங்கி கொடுத்துருன்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சிட்டேன்.
ஆமா, கொடுத்துக்குருவோம். ஆமா.
அது என்ன ஹோட்டலுமா?
ஐயோ, ரெண்டு கேமரா இருக்கு.
சும்மா சொல்லு அண்ணன், நல்லா க்ளோஸ்அப் எடுத்துக்கோங்க.
தேனிப்பட்டி புதுப்பட்டியில
Theni Pudupatti அந்த ஹோட்டல்.
காலையில கூட பார்த்துட்டு வந்தேன் அந்த ஹோட்டலை.
சொல்லுமா,
தேனிப்பட்டி புதுப்பட்டியில சக்தி ஹோட்டல்.
நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஹோட்டல்கார்ட்ட இதை போட்டு காட்டுறேன்.
சப்ளையர் பேரு குமாரண்ணே.
விளக்கமா புய்ய போகுது, என்னைக்கு புய்ய போகுதுன்னு தெரியல. அந்த ஹோட்டல்ல இறங்கி 2 ஆமை வடை ஆர்டர் பண்ணேன்.
Thank you.
Supplier கொண்டு வந்து வச்சாரு.
அதானே ஒரு வேலை.
வடையை பிச்சு பார்க்குறேன், உள்ள மசுரா இருக்கு.
ஆ சி
எனக்குனால ஆத்திரம் தாங்க முடியல.
இல்ல, அதாவது ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இப்ப பெண்களே தன்னை மறந்து வேலை பார்க்கும் போது வீட்டுல சமைக்கிற சமையல்லே 2-3 முடி விழுகுது.
உண்மையிலே பெண்கள் பூரா தன்னை மறந்து தான் வேலையை பார்க்குறாங்க. என்னைக்கு மெகா சீரியல் வந்துச்சு அதோட அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க.
ஆமா,
அந்த மாதிரி தன்னை மறந்து விழுந்திருக்கும் முடி.
அது உண்மைதான். இப்ப நீங்க சொன்னது போல ஒரு முடி விழுந்திருந்தா எடுத்து போட்டு நம்ம சாப்பிடலாம்.
விழுந்திருக்கலாமே.
இப்படி கொத்தா இருந்துச்சு.
கொத்தா எதுல இருந்து விழுந்திருக்கும்?
அதுலதான் எனக்கு ஒரு சந்தேகம். சப்ளையர் கூப்பிட்டீங்க, வாப்பா, ரெண்டா ஆமோடைக்கு தான்டா காசு கொடுத்தேன், ரெண்டா மசூர் வடைக்கா காசு கொடுத்தேன், ஆமோடைய கொண்டு வந்து வைக்க சொன்னா மசூர் வடையை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, என்னடா ஹோட்டல் வச்சு நடத்துறீங்க? ஏ ஓனர் யாரையா ஓனரை கூப்பிடா அப்படின்னு சப்ளையர் உடனே, சார் சார் கோபப்படாதீங்க.
ஓனர் பேர் என்னமோட்ட.
ஏன் சார் கோபப்படுறீங்க? வடையை கொண்டு வந்து வச்சது நான் தான், ஆனா அந்த வடையை போட்ட மாஸ்டர் உள்ள இருக்காரு, நீங்க உள்ள போய் கேளுங்கன்ட்டாரு.
ஆமா, நியாயமான கேள்வி.
இது நியாயம் தானே?
நியாயம்.
அவர் மேல கோவப்படுறது தப்பு அப்படின்னு சொல்லி வடையை எடுத்துட்டு கோவமா உள்ள போய் பாக்குறேன். பெரிய வயித்தெரிச்சம்மா.
அங்கேயுமா?
அந்த வடை போடுறாருல மாஸ்டரு, அவருக்கு ஒத்த கை கிடையாது.
ஆமா.
ஆனா ஒத்த கை இல்லைன்னாலும் இந்த மனுஷன் உழைச்சி சாப்பிடுறாரு இல்லையா, அதை நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையா நினைக்கிறேம்மா.
எப்படிங்க ஒத்த கையை வச்சு எப்படிங்க வடை போட்டாரு?
எவ்வளவு அழகா வடை போட்டார் தெரியுமா?
எப்படி?
மாவு எடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, மாவு எடுக்க சத்து நடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, ஆமை வடையை இப்படித்தான் போட்டிருக்காரு.
என்ன வடை? ஆமா வடையை எடுத்து அக்கல்ல அடிச்சார்.
காலையில யாரும் வடை தின்ன மாட்டீங்க.
ஆமா வடையை எடுத்து அக்கல்ல அடிச்ச மனுஷன் உளுந்த வடையில ஓட்டை எப்படி போட்டார்?
இந்த டவுட் எனக்கு இருந்துச்சு. ஒரு மணி நேரம் இதுக்காக வெயிட் பண்ணி பார்த்தேன், உளுந்த வடை எப்படி போறாருன்னு. எவ்வளவு அழகா உளுந்த வடை போட்டார் தெரியுமா?
எப்படி இழுத்துக்கிட்டார்?
மாவு சட்டியை இழுத்துக்கிட்டாரு. ஆமை வடை போடும் பொழுது வேட்டி இங்க இருந்துச்சு.
ஓ கீழே.
அந்த உளுந்த வடை போடும் பொழுது இங்க இருக்கிற வேட்டியை இப்படியே எடுத்து இப்படி பழுத்த இப்படி கழிச்சுக்கிட்டாரு.
நல்ல மனுஷன்.
இப்படி பழுத்த கழிச்சுக்கிட்டாரு.
சரி, அகட்டிக்கிட்டார்.
கப்பையை அகட்டிக்கிட்டாரு. மாவு எடுக்க சட்டு அடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட, மாவு எடுக்க சட்டு அடிக்க எண்ணெய் சட்டிக்குள்ள போட.
ஓட்டை விழுந்துச்சா? ஓட்டை
இனிமே நாங்க போய் அந்த கடையில வராதீங்க.
கடை சாப்பிட்டு வேணாம்னா விடுங்கப்பா. சரி, உங்களை நான் லவ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க கேட்போம்.
லவ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படி காதலன் நான்
எக்க வைக்காதீங்க.
ஹலோ
ஹலோ.
ஹலோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே.
இது வேற இறங்கிக்கிட்டே இருக்கு.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி, அன்போடு காதலும் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி, உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி, அன்போடு காதலும் நான் எழுதும் கடிதமே. என்ன காயமான போதும் என்னை தாங்கிக் கொள்ளும் உங்கள் மேனி தள்ளாது சென்றேனே. என்ன காதல் என்னவென்று சொல்லாமல் இந்த வந்தது. என்ன சோகம் உன்னை என் நெஞ்சு நோகும் அந்த அழுகின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே, அரணாக்கும் சாமியே, அவன்தானே புரியுமோ? சிவகாமியே, சிவனும் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமோ? சிவகாமி ராணி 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 ராணி.